Yazhpanam ஏனையின் வீதியில இருக்கிற கல்குளம் எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு முன்னுக்கு ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெறுது. இதற்கு பின்னணியில 30 வயதாக இருக்கக்கூடிய ஒரு ராணுவ சிப்பாய் கைது செய்யப்படுறார். இவர்கிட்ட இடம்பெற்ற விசாரணைகள்ல நாங்கள் சினிமாக்கள்ல பார்க்கிறது போல அதி பயங்கரமான சம்பவங்கள் எல்லாம் இப்ப இலங்கையிலையும் அரங்கேற வழிகிட்டு இருக்கிறது வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அதே போல முகமது ரிபாய் முகமது ஹுசைல் என்று அழைக்கப்படுகிற 21 வயதான இளைஞன் ஒருவர் கடந்த 9 மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனா நேற்று நீதிமன்றத்தில் வைத்து இந்த இளைஞன் செய்த குற்றம் என்னன்னு சொல்லி போலீசாரை பார்த்து கேட்க இதற்கு போலீஸ் தரப்பு சொல்லி இருக்கக்கூடிய பதில் எந்த விதமான குற்றமுமே இல்லை. அதாவது ஜீரோ வைலன்ஸ், ஜீரோ எவிடன்ஸ். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் ஒன்று அரங்கேறி இருக்குது. அதே போல இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில் ராஜபக்ச தரப்புகள் இருக்கிறதாக பலவிதமான குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆனா முதன் முறையா அரச தரப்புல இருந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்களும் இதே குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். ஒரு சில ஆதாரங்களையும் காண்பித்திருக்கிறார். ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, அது எப்படி நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைச்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, கடந்த 25ஆம் திகதி யாழ்ப்பாணம் கண்டி ஏனையின் வீதியில இருக்கிற கல்குளம் எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு முன்னுக்கு ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெறுது. இதுல அந்த கல்குளம் பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய கிரிக்கெட் சுட்டா என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு 29 வயதான நபர் காயமடைகிறார். இவர் யார் என்று சொன்னா மிகப்பெரிய ஒரு போதை வியாபாரி, ஏசி கேஸ் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு வன்முறை கும்பலனுடைய செயற்பாட்டாளர். அப்ப இவர் மேல இந்த துப்பாக்கி சூடுகளை மேற்கொண்டதும் ஒரு போதை கும்பலாகத்தான் இருக்கும் என்று சொல்லி போட்டு அது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு போக அங்க கைது செய்யப்பட்டது ஒரு இராணுவ சிப்பாய். அதாவது 30 வயதாக இருக்கக்கூடிய ஒரு இராணுவ சிப்பாய். இவருக்கும் இந்த போதை கும்பலுக்கும் இடையில எந்த விதமான தொடர்புகளும் இல்லை. ஆனா இவர்தான் இந்த துப்பாக்கி சூடுகளை மேற்கொண்டிருக்கிறார். அப்ப ஏன் இந்த துப்பாக்கி சூடுகளை மேற்கொண்டவர் என்று சொல்லி இவர்கிட்ட விசாரணைகளை முன்னெடுக்க தான் ஒரு அதிர்ச்சிகரமான விடயம் வெளியில வந்திருக்குது. அதாவது நாங்கள் இந்திய சினிமாக்கள்ல பார்க்கறது போல காசுக்காக கூலிக்காக இந்த கொலைகள் எல்லாமே இடம்பெற்றிருக்குது. அது இந்த ஒரு துப்பாக்கிச்சூடு மட்டும் இல்ல, இவரால இலங்கையில மொத்தமாக 10 துப்பாக்கிச்சூடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அதாவது கம்பஹா பகுதியில மட்டுமே 6 துப்பாக்கிச்சூடுகள், நீர்கொழும்பு பகுதியில 3 துப்பாக்கிச்சூடுகள், ஜாயல பகுதியில 1 துப்பாக்கிச்சூடு என்று சொல்லி மொத்தமாக 10 துப்பாக்கிச்சூடுகள் இந்த ராணுவ சிப்பாயால மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஒவ்வொரு கொலைக்கும் 1 லட்சத்தில இருந்து 1.5 லட்சம் ரூபாய் மட்டும் இவருக்கான பணங்கள் எல்லாமே அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இவர்கள் சுடப்போகிற நபர்கள் யாருன்னு தெரியாது, ஏன் கொல்ல போறோம் என்று தெரியாது. ஆனா வெளிநாடுகள்ல இருந்து வார இந்த பணங்களுக்காக 1 லட்சம் ரூபாய்க்காக இந்த 10 துப்பாக்கிச் சூடுகளும் நடைபெற்றிருக்குது. இதை விட ஆபத்தான விடயம் என்னன்னு சொன்னா, இந்த கொலை ஒப்பந்தங்களை வெளிநாட்டுகள்ல இருந்து வழங்கக்கூடிய முகவர்களை கூட இவர்களுக்கு யாருன்னு தெரியாது. வெறும் கூலி கொலையாளிகளாகத்தான் இலங்கையிலிருந்து செயற்பட தொடங்கி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இதே போல பல பேர் இப்படி மாறி இருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்ப விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம் இந்த 21 வயது இளைஞனுக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு அநீதி. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தெஹிவளையில இருக்கிற ஆஸ்திரேலிய தூதரகத்துக்கு அருகில வச்சு முகமது ரிபாய் முகமது ஹுசைல் என்று அழைக்கப்படுகிற 21 வயதான இளைஞன் கைது செய்யப்படுகிறார். இவர் ஒரு விமான போக்குவரத்து பிரிவினுடைய மாணவர். இவர் ஏன் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னா, இந்த ஆஸ்திரேலிய தூதரகத்துக்கு அருகில இலங்கையினுடைய அடையாள அட்டை இல்லாம நடமாடினதாக குற்றம் சாட்டப்பட்டு இவர் போலீஸ் தரப்பால் கைது செய்யப்பட்டு மீள பிறகு அந்த அடையாள அட்டையை காட்டினோன்னு இவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தவர். என்னதான் இருந்தாலும் இது நடைபெற்று கொஞ்ச நாட்கள்லேயே மீள இவருடைய இன்ஸ்டாகிராம், அதாவது சமூக வலைத்தளத்துல இந்த ஆஸ்திரேலிய தூதரகத்தையும் இஸ்ரேல் நாட்டையும் அவமதிக்கிற மாதிரி இவர் ஒரு பதிவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு மீள கைது செய்யப்படுகிறார். இதற்கு பிறகு விசாரணைகளுக்காக 9 மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டு நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். இங்க வைத்து நீதிபதியால போலீசாரை பார்த்து இந்த இளைஞன் செய்த குற்றம் என்னன்னு சொல்லி கேட்க அதற்கு போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கக்கூடிய பதில் எதுவுமே இல்லை, எந்த விதமான குற்றமும் இல்லை, அதற்கான ஆதாரங்களும் இல்லை என்று சொல்லி போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். கிட்டத்தட்ட 9 மாதங்கள் தடுத்து வைக்கா பிறகு இந்த விடயம் அவர்களால் சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு நீதிபதியால போலீசார் மிக சரமாரியான கேள்விகளை எதிர்கொண்டதாகவும் அதுல எந்த கேள்விகளுக்கும் போலீஸ் தரப்புல இருந்து பதில்கள் வழங்கப்படவில்லை என்று சொல்லியும் அங்கிருந்து வெளியான தகவல்கள் சுட்டிக்காட்டியிருக்குது. என்னதான் இருந்தாலும் இதற்கு பிறகாவது அந்த இளைஞன் விடுதலை செய்யப்பட்டவரான்னு கேட்டா கிடையாது. அந்த இளைஞன் அன்றைக்கும் விடுதலை செய்யப்படவில்லை. ஏனென்று சொன்னா இந்த இளைஞனை இவர்கள் கைது செய்தது PTA பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே, இலங்கையில் இருக்கிற அதி கொடூரமான ஒரு நடைமுறை சட்டம். இதற்கு கீழே கைது செய்யப்பட்டா இலங்கையினுடைய நீதிமன்றங்களால் அவரை விடுதலை செய்ய முடியாது. ஜனாதிபதி சட்டமாதிபர் என்று சொல்லி இதனூடாகத்தான் விடுதலை செய்ய முடியும். ஆக நேற்றைய தினம் அந்த இளைஞன் விடுதலை செய்யப்படையில. இன்றைக்கு இந்த விடயம் சகல சமூக வலைத்தளங்களையுமே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. ஒரு இளைஞன் எந்த விதமான குற்றங்களும் செய்யல, அதற்கான ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி போலீசாரே சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஏன் இவர்கள் கைது செய்தவர்கள், என்ன ஆதாரங்கள் இருக்குது என்று சொல்லி கேள்வி கேட்கப்படுது. அப்படி இல்லை என்று சொன்னா உடனடியாக இந்த இளைஞனை இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் இருந்து விடுதலை செய்யணும் என்று சொல்லியும் வலியுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்குது. என்ன நடைபெற போகுது, ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் இந்த இளைஞனை விடுதலை செய்யுமான்றதை பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில ராஜபக்ச தரப்புகள் இருக்கிறதாக ஏற்கனவே பலவிதமான நபர்களால் குற்றம் சாட்டப்பட்டது. என்னதான் இருந்தாலும் முதன் முறையா நேற்றைய தினம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவால இதே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. அதாவது ராஜபக்சர்கள் தாங்கள் மீள ஆட்சி பீடமேற ஆசையில தான் இப்படியான சூழ்ச்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாடாளுமன்றத்தில் வைத்து இந்த விடயம் பகிரங்கப்படுத்தப்பட்டது. என்ன சொல்ல என்று சொன்னா, 2015ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன விட்ட mahindarajapaksa படு தோல்வி அடைஞ்சவர். இதற்கு பிறகு இந்த ஆட்சியையும் அதிகாரத்தையும் மீள கொண்டு வரணும் என்று சொன்னா கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதி ஆகணும். அதற்காக இவர்கள் பல சூழ்ச்சிகளை மேற்கொண்டவர்கள்.
அதுல ஒன்றுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் என்று சொல்லியும், இதை விட இதற்கான தீவிரவாத அமைப்புகளை இவர்கள் 2013ஆம் ஆண்டுல இருந்தே வளர்க்க தொடங்கிவிட்டார்கள் என்று சொல்லியும் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இது மட்டும் இல்லாம கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக வரணும் என்று சொன்னா முதல்ல இந்த மைத்திரி அரசாங்கத்தின் மேல மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையை உடைக்கணும். அதற்காக அப்ப ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனவுக்கும் அந்த அரசாங்கத்தில் பிரதமராக இருந்த ranilwickremesinghe வுக்கும் இடையில வேணுமென்றே இவர்கள் பல முரண்பாடுகளை ஏற்படுத்த முயற்சித்தவர்கள் என்றும் இது எதுவுமே பயனளிக்காம போனதால தான் இந்த தீவிரவாத அமைப்புகளை இவர்கள் கையாண்டதாகவும் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயமாக இது சார்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய தரப்புல இருந்து எப்படியான அறிக்கைகள் வெளியாக போகுது, இது தொடர்பில் அனுரகுமார அவருடைய அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகள் எடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக நாட்டில் இப்ப நடைமுறையில் இருக்கிற இந்த பயங்கரவாத தடை சட்டம் எந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு சட்டம் என்னன்னு சொன்னா, இப்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த 21 வயது இளைஞனை நீதிமன்றமே விடுதலை செய்ய முடியாம போனதற்கான காரணம் இந்த பயங்கரவாத தடை சட்டம். ஆக இதனுடைய நீக்கம் எந்த அளவுக்கு அவசியம் என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்றதை பற்றியும், நாட்டில் இப்ப அதிகமாக அரங்கேறிக் கொண்டிருக்கிற துப்பாக்கிச் சூடுகளுக்கு பின்னணியில இந்த கூலி கொலையாளிகள் சிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அது முன்னாள் இராணுவத்தினராக இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் யோதிகளாக கூட இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே இந்த காசுக்கு கொலை செய்ய துணிந்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. இது நாட்டுக்கு எந்த அளவு தூரம் ஆபத்துக்களை ஏற்படுத்தும், இந்த கூலி கொலையாளிகளை கண்டறியறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா இல்லை என்று சொன்னா வெளிநாடுகளில் இருந்து இயங்கக்கூடிய இந்த சட்டவிரோத அமைப்புகள் இவர்களுக்கு பணம் கொடுக்கிறத நிறுத்துறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்குதா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.